வெங்கட சுப்பிரமணியம் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, என்னுடைய அட்ரஸ் மாறிடுச்சு, அதாவது ஓட்டர் ஐடி இருக்கிற அட்ரஸும் நான் இப்ப இருக்கிற அட்ரஸும் வெவ்வேறாக இருக்கு, நான் என்ன பண்றது அப்படிங்கிறது தான். முதல்ல உங்களுடைய ஓட்டர் ஐடி அட்ரஸ் எங்கே இருக்கோ அதுக்கு நீங்க பக்கத்திலேயே வீடு மாறி இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அந்த பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் அந்த வீட்டுக்கு வரும்போது அவங்க கிட்ட போய் நீங்க இல்லை நான் இந்த பக்கத்துல தான் மாறி இருக்கேன், எனக்கு அந்த ஃபார்மை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு அதை ஃபார்ம் ஃபில் பண்ணி நீங்க கொடுக்கலாம். அவங்களும் நீங்க எந்த அட்ரஸ்ல தான் இருக்கீங்க அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணிட்டு உங்களுக்கு அந்த ஃபார்மை கொடுத்துருவாங்க. உங்களுடைய பேர் அந்த வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுவிடும். ஆனால் இது வந்து அந்த பூத் லெவல் ஆஃபீஸரினுடைய முடிவு. அவர் நினைச்சா மட்டும்தான். இல்ல நீங்க தூரமா இருக்கீங்க, 2 தெரு தள்ளி இருக்கீங்க, வேற ஏரியாவில் இருக்கீங்க, வேற மாவட்டத்தில் இருக்கீங்க, வேற மாநிலத்தில் இருக்கீங்க அப்படின்னா அந்த பூத் லெவல் ஆஃபீஸரால உங்ககிட்ட வந்து அந்த ஃபார்ம்ஸை கொடுக்க முடியாது. அப்படி இருக்கிற பட்சத்துல நீங்க ஃபார்ம் கொடுக்காததுனால உங்களுடைய பேர் 9 டிசம்பர் 2025 வெளியாகிற வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம் பெறாது. சரி, அப்ப நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் அடுத்து நிறைய பேர் கேட்ட கேள்வி. 9 டிசம்பர் 2025 இருந்து ஜனவரி 8 2026 இந்த காலகட்டத்தை கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன்ஸ், அதாவது உரிமை கோருதல் மற்றும் ஆட்சேபணம் தெரிவித்தல் அப்படின்னு சொல்றாங்க. இந்த காலகட்டத்துல நீங்க ஃபார்ம் 6 அப்படிங்கிற பெயர்களை சேர்க்கிறதுக்கான அந்த ஃபார்மை தேர்தல் ஆணையத்துக்கிட்ட சமர்ப்பிக்கணும். இதை ஆன்லைன்லையும் சமர்ப்பிக்கலாம், பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் மூலமாகவும் நீங்க சமர்ப்பிக்கலாம். அதை சமர்ப்பிக்கும் போது டிக்ளரேஷன் ஃபார்ம் அப்படிங்கிற அந்த ஃபார்மையும் சேர்த்து கொடுக்கணும். அந்த டிக்ளரேஷன் ஃபார்ம்ல ஏற்கனவே நான் சொன்ன அந்த எனுமரேஷன் ஃபார்ம்ல 2002 2005 உங்களுடைய தரவுகள்லாம் இருந்துச்சு இல்லையா, அதே மாதிரி டிக்ளரேஷன் ஃபார்ம்லையும் கேட்டிருப்பாங்க. அந்த தரவுகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்க தேடி எடுத்து அதுல ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணணும். அப்படி அந்த தரவுகள் எல்லாம் என்கிட்ட இல்லை அப்படின்னா அந்த 13 ஆவணங்கள்ல ஏதாவது ஒரு ஆவணத்தை நீங்க சமர்ப்பிக்கிற மாதிரியான சுச்சுவேஷன் ஏற்படும். அதை சரியாக நீங்க சமர்ப்பிச்சிட்டீங்க அப்படின்னா இறுதி வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பெயரை நீங்க சேர்த்துடலாம். ஒருவேளை நீங்க இந்த ஃபார்ம் 6 ஆன்லைன்ல சப்மிட் பண்ணியிருந்தாலும் ஃபீல்டு வெரிஃபிகேஷன் திரும்பவும் வருவாங்க. அப்ப நீங்க இந்த இடத்துல தான் இருக்கீங்க அப்படிங்கிறத உறுதிப்படுத்தினீங்கன்னா உங்களுடைய பெயரை வாக்காளர் பட்டியலில் சேர்ப்பாங்க. இதுதான் அட்ரஸ் மாதிரி இருந்தா நீங்க பின்பற்ற வேண்டிய 2 முக்கியமான நடைமுறைகள்.